காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
காவ்யம் என்ற வடமொழிச் சொல்லுக்கு கவிஞனால் செய்யப்பட்டது என்பது பொருள். இந்த வகையில் கவிஞன் எழுதும் ஒற்றை தனிப்பாடல் கூட காவியம் என்ற தகுதி பெற்றுவிடுகிறது. தமிழில் காப்பியம் என்ற சொல் உள்ளது. காப்பியம் என்பதற்கு தொடர்நிலைச் செய்யுள், அகலக்கவி, வனப்பியம் என்பனவான பல மாற்றுச் சொற்கள் உள்ளன. காப்பியம் படைத்தளிப்பவன் ஓர் உயர்ந்த தகவலை, அறத்தை, பண்பாட்டை, இன்ன பிறவான சமுதாய தேவைக்குரியதை தன் காப்பியத்தில் அறிவித்தே ஆக வேண்டும். காப்பியத்திலிருந்து சமுதாயம் பிழிந்து எடுத்துக்கொள்ளும் சாற்றை அலங்கார நூலார் பாவிகம் என பெயரிட்டு பகர்வர். பாவிகம் வைத்து பாவலன் பாடுவதை படிப்பவன் எளிதில் உணர்ந்து கொள்வது சாத்தியமே. ஆனால் தனி ஒரு பாட்டிலும் கூட ஒரு தகவல் சமுதாயத்திற்கு தரப்பெற வேண்டும். அப்படிக்கில்லாமல் செங்கல் அடுக்குவது போல வார்த்தைகளை வரிசையாகவும் உயரமாகவும் அடுக்கினால் அது கவிதையாகாது. அதை செய்தவனை ஆன்றோர் கவிஞன் என்று குறிப்பிட மாட்டார்கள். பக்தி பாவலனுக்கும் இந்த விதி உண்டு. பக்தி பாடாமல் கவிஞர்கள் சுவைப்பதற்காகவே பக்தியை தொட்டுக்கொண்டு பாடும்போது கூட சமுதாயத்திற்கு ஒரு தகவலை உண்மை கவிஞன் உரைக்காமல் விடமாட்டான். அது உள்ளீடாகவும் இருக்கலாம், வெளிப்படையாகவும் இருக்கலாம். புலமைப்பித்தனை வானொலி கவி பாட அழைத்தது. நிகழ்ச்சி எந்த நாள் என்பதை அவர் மறந்துவிட்டார். உரிய நேரத்தில் நாளில் வானொலி நிலைய மகிழ் உந்து வந்தது. வேறு வழி, வானொலி நிலையத்திற்கு வந்தார். மற்ற கவிஞர்கள் கவி சொல்லும் போதே இவரின் பேனா தாளில் ஆடிய தாண்டவத்தில் 10 வெண்பாக்கள் என்கின்ற ஓவியங்கள் கம்பீரமாக உயிர்த்தெழுந்தன. செப்பலோசை செறிந்த ஒரு வெண்பாவை பார்ப்போம். கந்தா கடம்பா கதிர்காமா கட்டழகா, சந்தார் தடந்தோளா சட்டுன்னுவா, இந்த ஊர் ரேடியோக்காரன் நெருக்குகிறான் ஆகையினால் ஓடிவா ஓடோடிவா. இதில் காலத்தில் கடமையை செய்யாமைக்கு ஒரு குட்டு தனக்குத்தானே போட்டுக்கொண்டுள்ளார். மறதியை மற என்ற அறவுரையும் உள்ளீடாக வைத்து நமக்காகவும் சேர்த்து இந்த பாட்டை பாடியுள்ளார்.
முனைவர் மா.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.